எனக்கு பிரியமானவர்களே, கர்த்தர் இன்றைக்கு உங்களோட பேசவிருக்கும் வார்த்தையை கேட்கலாமா? மத்தேயு பனிரெண்டாம் அதிகாரம் இருபதாம் வசனம். அவர் நியாயத்திற்கு ஜெயம் கிடைக்க பண்ணுகிற வரைக்கும் நெறிந்த நாணலை முறிக்காமலும் மங்கி எரிகிற திரியை அணைக்காமலும் இருப்பார். எனக்கு பிரியமான தேவஜனமே, இன்றைக்கும் உங்களுடைய வாழ்க்கையில் நொந்து போயிருக்கிறீர்களோ? நொறுங்குண்ட இருதயத்தோடு அவ்வளவுதான், இனி என் வாழ்க்கையில் என்ன இருக்கிறது, நான் எதற்காக வாழ வேண்டும், இனி நான் வாழ்ந்து என்ன பயன், என்னை நேசித்தவர்கள் இப்படி செய்து விட்டார்கள், என் பெற்றோர் என்னை இப்படி சொல்லிவிட்டார்கள், எனக்காக இருக்க ஒருவரும் இல்லை, என் நிலைமையை புரிந்து கொள்ள யாரும் இல்லை, நான் என்னுடைய பக்கத்தில் இருக்கிற உண்மையையும் நியாயத்தையும் சொன்னால் அதை கேட்பதற்கு கூட ஆள் இல்லை, இப்படி இருக்கும்போது இனிமேல் நான் வாழ்ந்து என்ன பயன் என்று நம்பிக்கையற்ற நிலையில் இருக்கிறேன். அன்பு மகனே, என் அன்பு மகளே, உன்னை பார்த்த ஆண்டவர் சொல்லுகிறார், நான் யார் தெரியுமா? நெறிந்த நாணலை முறிக்காதவர், மங்கி எரிகிற திரியை அணைக்காதவர் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். அப்படி என்றால் அர்த்தம் என்ன? நெறிந்த நாணல் காற்று அதிகம் வீசப்படும் போது அது உடைந்து விடும். அதே போல மங்கி எரிகிற திரி இன்றைக்கோ நாளைக்கோ என்றுதான் எரிந்து கொண்டிருக்கும். அப்படிப்பட்ட சூழ்நிலை இருந்தாலும் சரி, அதை நான் அணைக்க மாட்டேன், அதை நான் முறிக்க மாட்டேன் என்று வாக்கு கொடுக்கிறார். எனக்கு பிரியமான தேவ ஜனமே, இன்றைக்கும் நீங்கள் அணைந்து போற நிலைமையில் இருக்கலாம். எனக்காக ஒருவரும் இல்லையே என்று அங்கலாய்த்து கொண்டிருக்கிறீர்களோ, என் வாழ்க்கை இப்படியே முடிந்து விட்டதே என்று புலம்பிக் கொண்டிருக்கிற எனக்கு பிரியமான தேவ பிள்ளையே, உன்னை பார்த்து ஆண்டவர் சொல்லுகிறார், இல்லை, நீ மங்கி எரிந்து கொண்டிருக்கிறாய், அவ்வளவுதான். ஆனால் நீ அணைக்கப்பட போவதே இல்லை. நான் உன் திரியை மீண்டுமாய் பிரகாசிப்பிக்க பண்ணுவேன் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். நான் மீண்டுமாய் உன்னை கொண்ட அநேகருக்கு வெளிச்சம் கொடுப்பேன் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். எனக்கு பிரியமான தேவ ஜனமே, இதை கேட்கும் போது நீ நம்புவதற்கு ஏதுவில்லாதிருக்கலாம். நானே இன்றைக்கோ நாளைக்கோ என்று இருக்கிறேன், என்னை கொண்டு ஆசீர்வாதமாய் என்று உனக்கு வாக்கு கொடுக்கிறவர் யார் தெரியுமா? சர்வத்தையும் உண்டாக்கின சர்வ வல்லமையுள்ள தேவன். அவரால் கூடாத காரியம் என்று ஒன்றுமே இல்லை. ஆகவே இந்த நாளில் நீ கடந்து வர சூழ்நிலை மங்கி எரிகிறதை போல இருக்கலாம். அவ்வளவுதான், முடிந்துவிட போகிறது என்று நீ நினைத்து கொண்டிருக்கலாம். ஆனால் ஆண்டவர் ஒரு புதிய துவக்கத்தை கொடுக்க போகிறார். அவர் நியாயத்திற்கு ஜெயம் கிடைக்க பண்ணுகிறவர் என்று வேதம் சொல்லுகிறது. உங்களுடைய நியாயத்திற்கு நிச்சயமாய் ஜெயம் கிடைக்க பண்ணுவார். உங்களுடைய பக்கத்தில் இருக்கிற நீதியை யாரும் புரிந்து கொள்ளவில்லையே என்று தனிமையில் அழுது கொண்டிருக்கிற எனக்கு பிரியமான தேவ பிள்ளையே, இரவு முழுவதும் அழுதுவிட்டு காலையில் உன் கண்ணீரை துடைத்து விட்டு, நான் யாரிடத்திலும் சொல்ல முடியவில்லையே, என்னை பார்ப்பதற்கு ஒருவரும் இல்லையே என்று அங்கலாய்த்துக் கொண்டிருக்கிறாயோ? உன்னை பார்த்துதான் ஆண்டவர் சொல்லுகிறார், உன் கண்ணீரை நான் அறிந்திருக்கிறேன். முழுவதும் நீ கண்ணீர் வடித்துக் கொண்டிருந்தது எனக்கு தெரியும். மனுஷர் உன்னை பார்க்காமல் இருக்கலாம், நான் உன்னை பார்த்து கொண்டிருக்கிறேன். உனக்கு நான் நீதி கிடைக்க பண்ணுவேன் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். அது எந்த காரியமாய் இருந்தாலும் சரி, உனக்கு நீதி கிடைக்க பண்ணும் வரை அவர் ஓய போவதில்லை. ஒருவேளை உனக்கு விரோதமாய் எல்லா காரியங்களும் இருக்கலாம், என் பக்கம் நீதி வருவதற்கு வாய்ப்பே இல்லையே என்றிருக்கலாம். ஆனால் அவர் நீதி செய்கிற தேவன் நிச்சயம் உனக்கு நீதி செய்வார். கர்த்தர் தாமே உன்னோடு கூட இருந்து உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப்.